Welcome to Sirias garden. இன்னைக்கு திவ்ய தேசம் 24 திருநறையூர் நாச்சியார் கோவில் பற்றி பார்க்கலாம். இந்த நாச்சியார் கோவில் கும்பகோணத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கே நாச்சியார் கோவில் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் 75 அடி உயரமுள்ள 5 நிலையான ராஜகோபுரத்தையும் 5 பிரகாரங்களையும் கொண்டது. 108 திவ்ய தேசங்களில் இந்த கோவில் 14வது கோவில் ஆகும். மூலவர் திருநறையூர் நம்பி, தாயார் வஞ்சுள வள்ளி, உற்சவர் இடர்கடுத்த திருவாளன், தலவிருட்சம் வகுளம், தீர்த்தம் மணிமுத்தா, சங்காசனம், பிரத்யுமனம், அனிருத்தம், சாம்ப தீர்த்தம். தல வரலாறு பார்க்கலாம். திருமால் மீது தீவிர பக்தி கொண்ட மேதாவி மகரிஷி திருமாலை தனது மருமகனாகவும் மகாலட்சுமியை மகளாகவும் அடைய விரும்பினார். இதற்காக வஞ்சுள மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்தார். முனிவரின் தவத்தில் மகாலட்சுமி மகிழ்ந்து ஒரு பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் அவர் தவம் செய்த மரத்தடியில் குழந்தையாக தோன்றினார். வஞ்சுள மரத்தடியில் கிடைத்த குழந்தை என்பதால் வஞ்சுளவள்ளி என்று பெயரிட்டார். மகாலட்சுமியை திருமணம் செய்வதற்காக திருமால் 5 வடிவங்கள் எடுத்து சங்கர்ஷணன், புருஷோத்தமன், வாசுதேவன், பிரத்யுமனன், அனிருத்தன் ஒவ்வொரு திசையாக சென்று அவரை தேடி வந்தார். திருமாலுடன் வந்த கருடாழ்வார் திருமகள் வஞ்சுளவள்ளி என்ற பெயரில் வளர்வதைக் கண்டு திருமாலிடம் சொன்னார். திருமாலும் மேதாவி மகரிஷியின் ஆசிரமம் சென்று வஞ்சுளவள்ளியை மணக்க விரும்புவதாக தெரிவித்தார். மகரிஷியோ தன் மகள் சொல் கேட்டு நடப்பதாக இருந்தால், அதாவது பிராட்டியை முன்னிலைப்படுத்தினால் அவளை மணமுடித்து தருவதாக திருமாலிடம் கூறிவிட்டார். திருமாலும் தான் இத்தலத்தில் மனைவி சொல் கேட்டு நடப்பவராக இருப்பதால் கருடாழ்வாரே முன்னின்று பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்று அவரிடம் கூறிவிட்டார். அதை ஏற்று கருடாழ்வார் இத்தலத்தில் பிரதான மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பிராட்டி பெயரால் இத்தலம் நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மேதாவி முனிவருக்கு வாக்களித்தபடியே திருமால் இத்தலத்தில் தாயாருக்கே முன்னுரிமை அளித்து அருள் பாலிக்கிறார். அதன்படி தாயாரை மையப்படுத்திய கருவறை அமைக்கப்பட்டுள்ளது.
பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வீதி உலா செல்லும் போதும் தாயாருக்கு பின்னரே பெருமாள் எழுந்தருளுகிறார். தாயாருக்கே திருமஞ்சனமும் நடைபெறுகிறது. அனைத்தையும் தாயாரே நிர்வாகம் செய்கிறார் என்பதை கையில் கிளி, இடுப்பில் சாவி கொத்து வைத்தபடி தாயார் அருள் பாலிக்கிறார். நாச்சியார் கோவிலில் கருடாழ்வார் தனி சந்நிதியில் உடலில் 9 நாகங்களை கொண்டு அருள் பாலிக்கிறார். பங்குனி, மார்கழி என வருஷத்திற்கு 2 முறை மட்டுமே வெளியே வரும் கல் கருடனின் விழா புகழ்பெற்றதாகும். 4 டன் எடையுள்ள கல்லினால் செய்யப்பட்ட கருடாழ்வார் வீதி உலா நடைபெறும். இதன் சிறப்பு என்னவெனில், இத்தனை எடையுள்ள சிலையை முதலில் வெறும் 4 பேரும் பின்னர் 8 பேர், 16 பேர், 32 பேர், 64 பேர், கடைசியாக 108 பேர் தூக்குவார். முதலில் வெறும் 4 பேரால் தூக்க முடிந்த சிலையை கோவிலை விட்டு வெளியே வரும்போது 128 பேர் இல்லாவிடில் தூக்கவே முடியாது. இதுவே இக்கோவிலின் அதிசய சிறப்பாக கருதப்படுகிறது. நிகழ்ச்சி முடிவில் சிலையை மீண்டும் கோவிலுக்குள் எடுத்து செல்லும்போது சிலை தூக்குபவரின் எண்ணிக்கை அதே மாதிரி 128 பேர், 64, 32 பேர், 16 பேர், 8 பேர் என குறைந்து இறுதியில் 4 பேர் மட்டும் சிலையை கோவிலுக்குள் எடுத்து செல்வர். இது நாச்சியார் கோவிலின் சிறப்பு அம்சம் ஆகும். நாச்சியார் கோவிலில் பல வகை விளக்குகள் விற்பனை செய்யப்படுகிறது. ரொம்ப ஃபேமஸானது நாச்சியார் கோவில் விளக்கு உலக பிரசித்தி பெற்றது. அடுத்த திவ்ய தேசம் திருக்கூடலூர் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.